அதிமுக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை முறித்த பிறகு சற்று தொய்வு பெற்றுவிட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கூறியது. ஆனால் அவர்கள் அனைவரின் வாயை அடைக்கும் வகையில் எடப்பாடி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை கையில் எடுத்து தீவிரம் காட்டி வருகிறார். முதலில் தனது டீமை வைத்து கள்ளச்சாராயம் உயிரிழப்பு குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இதற்கு அடுத்தபடியாக சிபிஐ விசாரணை கொண்டு வர வேண்டும் என்று சட்டசபை பட்ஜெட் விவாதத்தின் போது வலியுறுத்தினார். மேற்கொண்டு சபாநாயகர் அதனை ஏற்க மறுத்தார். அது மட்டுமின்றி ஆளுநரிடமும் சிபிஐ விசாரணை வைக்கும்படி மனுவும் கொடுத்துள்ளார். இதற்கிடையே உயிரிழப்பு குறித்து சென்னையில் போராட்டமும் நடத்தினார். இவ்வாறு அரசியல் களத்தை சூடுபிடிக்கும் வகையில் தினந்தோறும் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் திமுகவிற்கு அழுத்தம் தரும் வகையில் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தனது அடுத்த கட்ட நடவடிக்கையை எடப்பாடி பெரிய அளவில் திட்டம் போட்டு வருவதாக கூறுகின்றனர். பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்ட அதிமுக நடைபெற்ற மக்களவை தேர்தலில் கூட இணையவில்லை, இனியும் இணைய மாட்டோம் என்று கூறிய நிலையில் காங்கிரஸை தன் வசம் வர அடித்தளம் போட்டு வருகிறாராம். சமீப காலமாகவே திமுக நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு இடையே அதிருப்தி நிலவி வருகிறது. குறிப்பாக காங்கிரஸ் நிர்வாகியான செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்களை முதல்வர் என்று அவ்வப்போது கூறும்போது மேற்கொண்டு ஓர் மேடையில் நம்மால் தனித்து போட்டியிட முடியாது, எவ்வளவு நாட்கள் இப்படி சார்ந்து இருப்பது என்றெல்லாம் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது திமுக வட்டத்தினிடையே கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. திமுகவோ கூட்டணி என்ற காரணத்தினாலே ஏதும் சொல்ல முடியாமல் அமைதி காத்து வருகின்றனர். அதே போல சில தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் சிதம்பரம் அவர்கள் கடந்த முறை அரசு வழங்கிய மிதிவண்டிகள் அனைத்தும் பேரிச்சம்பழத்திற்கு தான் உதவும் என்றும் குறை கூறி ஆளும் கட்சியை குற்றம் சாட்டியுள்ளார். இது அனைத்தும் திமுகவில் ஏற்பட்டு வரும் விரிசலை காட்டுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி, சோனியா காந்தி என்று கூறியுள்ளார். இதே போலதான் கடந்த முறை பாஜகவுடன் கூட்டணியில் இருந்து விலகிய போதும் இஸ்லாமியர்களை மதிப்பிற்குரிய என கூறியது குறிப்பிடத்தக்கது. அதே வழக்கத்தை இங்கேயும் பின்பற்றுவதால் வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் கூட்டணி கட்சியாக காங்கிரஸ் இருக்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். முன்னதாக கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியும் சட்டப்பேரவையில் பேச அனுமதிக்காததை கண்டித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதற்கு அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக ஆதரவு தெரிவித்ததோடு நேரில் பங்கேற்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா 2026 அதிமுக ஆட்சி அமையும் என்றார். இதேபோல SDPI, புரட்சி பாரதம், இந்திய குடியரசுக் கட்சி, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிர்வாகிகளும் உண்ணாவிரத போராட்ட களத்தில் ஆதரவு தெரிவித்தனர். இவை எல்லாவற்றையும் விட எதிர்பாராத ஓரிடத்தில் இருந்து அதிமுகவுக்கு ஆதரவு கிடைத்தது. இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு அளிப்பதாக அதில் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து கட்சியின் பொருளாளர் ராவணன், இளைஞர் அணி நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக் உள்ளிட்டோர் போராட்ட களத்திற்கு நேரிலேயே வந்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். முன்னதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவும் தேமுதிகவும் தனக்கு ஆதரவு தர வேண்டும் என சீமான் பேசியிருந்தார். இதை குறிப்பிட்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அரசியல் களம் வேறு, போராட்ட களம் வேறு என நாம் தமிழர் நிர்வாகி கூறினார். கட்சி தொடங்கியது முதல் இதுவரை யாருடனும் கூட்டணி அமைத்து போட்டியிடாத நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக மீது ஒரு மெல்லிய கரிசனம் இருக்கிறதோ என எண்ண தோன்றுகிறது.
அதே நேரத்தில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க சீமான் நெருங்கி வந்துவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். முன்னதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசுகையில், ஜனநாயகம் நிலைக்கப் போவதில்லை என தெரிந்ததே. விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை. தமிழகத்தில் திமுகவிற்கு செல்வாக்கு கூடியுள்ளது என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டிருக்க வேண்டும். திமுக கூட்டணியின் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மக்களை விலைபேசி வாங்க பெற்ற வெற்றியாகும். திமுகவுடன் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு கொள்கை கிடையாது. திமுகவின் கூட்டணி கட்சிகள் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கவில்லை. திமுக ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. இடைத்தேர்தல்களில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. மக்களின் மனநிலை மாறக்கூடியது. திமுக எத்தனையோ இடைத்தேர்தல்களை புறக்கணித்து உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தனித்து போட்டியிட்டால் அதிமுகவும் தனித்து போட்டியிடும். ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்த காலகட்டத்திலும் தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கிறோம். திமுக நாடாளுமன்ற தேர்தல் வாக்குறுதிகளை எப்போது நிறைவேற்றும் என மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என ஜெயலலிதா எடுத்த கொள்கை முடிவிற்கு மாறாக கூட்டணி வைத்து விட்டோமே என்கிற உறுத்தல் எங்களுக்கு உள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகளை வைத்து தமிழகத்தில் பாஜக வளர்ந்து விட்டது என கூற முடியாது. எத்தனை தேர்தல்கள் வந்தாலும் எந்த காலத்திலும் பாஜக தமிழகத்தை ஆள முடியாது. பாஜக தமிழகத்தில் மதவாதத்தை முன்வைப்பதால் வெற்றி பெற முடியாது. எம்ஜிஆர் போல சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறார் நடிகர் விஜய். விஜய் என்னும் இளைஞர் அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறோம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்த பின்னர் தான் அவருடைய கொள்கை செயல்பாடுகள் தெரிய வரும். நடிகர் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லதுதான் என்றவர் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார் என கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.